நாம் வளர்ந்த பழைய கதைகளை கற்பனை செய்து பாருங்கள், அங்கு அசுரர்கள் பலவீனமானவர்களை நசுக்கி, ஞானிகளை கேலி செய்து, அதன் மூலத்தில் பிரார்த்தனையைத் தடுக்க முயன்றனர். அவர்கள் சத்தமாகவும் இரக்கமற்றவர்களாகவும் எப்போதும் அதிக அதிகாரம் மற்றும் அதிக தங்கத்திற்காக பசியுடன் இருந்தனர். உன்னிப்பாகக் கேளுங்கள், ஏனென்றால் அந்த கதைகள் ஒருபோதும் கடந்த காலத்தைப் பற்றியவை அல்ல. நாம் கவனம் செலுத்துவதை நிறுத்தும்போதெல்லாம் திரும்பி வரக்கூடிய வடிவங்களைப் பற்றிய எச்சரிக்கைகளாக அவை இருந்தன. நம் காலத்தில் அசுராவை மக்களுக்கான ஒரு முத்திரையாக அல்ல, மாறாக ஒரு செயல் வடிவமாக கருதுங்கள். தைரியமாக உடையணிந்த கொடுமை, கோஷங்களால் மூடப்பட்ட பேராசை, சத்தியத்தை அவமதிப்பது மற்றும் அதிகாரத்துடன் போதை ஆகியவை அறிகுறிகளாகும். இது எந்த மதம், பிராந்தியம், சாதி அல்லது சமூகத்தைப் பற்றியது அல்ல. இது மனித கண்ணியத்தை காயப்படுத்தும் தேர்வுகள் பற்றியது. முகமூடி பெரும்பான்மை அல்லது சிறுபான்மையினராகவோ, ஆட்சியாளராகவோ அல்லது கிளர்ச்சியாளராகவோ, பாதிக்கப்பட்டவராகவோ அல்லது வெற்றியாளராகவோ இருக்கலாம். நடத்தைதான் அதை அவிழ்க்கிறது. ஸ்மார்ட்போன்கள் மற்றும் விண்வெளிப் பயணங்களின் உலகில் இதைப் பற்றி இப்போது ஏன் பேச வேண்டும்? ஏனெனில் போர்க்களம் நமது திரைகள், நமது தெருக்கள் மற்றும் வீட்டில் நமது உரையாடல்களுக்கு மாறிவிட்டது. புத்திசாலித்தனமான பிரச்சாரத்தால் நாம் முட்டாளாக்கப்படும்போது, கவனிக்காமல் கூட தீங்கு விளைவிக்கும் காலாட்படை வீரர்களாக மாறலாம். அப்படித்தான் அசுரிக் வடிவம் அமைதியாகவும் திறமையாகவும் எல்லா இடங்களிலும் பரவுகிறது. எளிய முத்திரைகள் மற்றும் உறுதியான சத்தங்களுடன் அண்டை நாடுகளை இலக்குகளாக மாற்றுவதன் மூலம் இது தொடங்குகிறது. ருவாண்டாவில் ரேடியோ வெறுப்பு முதல் நாஜி ஜெர்மனியில் பிரச்சார திரைப்படங்கள் வரை வரலாறு இதை மீண்டும் மீண்டும் காட்டுகிறது. வீட்டிற்கு அருகில் வதந்தியும் ஆத்திரமும் பிரிவினையின் போது கொடிய வன்முறையைத் தூண்டின. மனிதாபிமானமற்ற தன்மை எப்போதும் முதலில் வருகிறது, வன்முறை ஒரு நிழலைப் போல தொடர்கிறது. அடுத்தது தவறான தகவல் ஃபார்வர்டுகள், போலி மேற்கோள்கள், கிளிப் செய்யப்பட்ட வீடியோக்கள் மற்றும் இப்போது டீப்ஃபேக்குகளின் இயந்திரம் வருகிறது. சமீப ஆண்டுகளில் பல இந்திய மாநிலங்கள் செய்தி பயன்பாடுகளில் குழந்தை கடத்தல் வதந்திகள் பரவியதைத் தொடர்ந்து கும்பல் தாக்குதல்களைக் கண்டன. தவறான செய்திகள் ஆன்லைனில் உண்மையை விட வேகமாக பயணிக்க முடியும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன, ஏனெனில் ஆத்திரம் பகிரக்கூடியது. அசுரிக் வடிவம் இதை அறிந்திருக்கிறது, மேலும் நமது பயத்தையும் கோபத்தையும் துல்லியமான நேரத்துடன் ஊட்டுகிறது. சத்த மோசடிகள், மிரட்டி பணம் பறித்தல், நில அபகரிப்புகள், போலி தொண்டு நிறுவனங்கள் மற்றும் நிழல் நிதி ஆகியவற்றின் பின்னணியில் அமைதியான வணிகமும் உள்ளது. சில குரல்கள் பொதுவெளியில் தூய்மை பற்றி கூச்சலிடுகின்றன, அதே நேரத்தில் பின்புற கதவுகள் வழியாக தனிப்பட்ட முறையில் பணத்தை நகர்த்துகின்றன. அவர்கள் புரட்சி அல்லது இரட்சிப்பை உறுதியளிக்கிறார்கள்.
ஆனால் நுழைவுக் கட்டணமாக உங்கள் குருட்டு நம்பிக்கையைக் கோருகிறார்கள். ஊக்கங்களைப் பின்பற்றுங்கள், மேலும் மேடையின் மையத்தில் பேராசை அமர்ந்திருப்பதை நீங்கள் அடிக்கடி காண்பீர்கள். எனவே, அசுரிக் வடிவம் நம்மைப் பிடிப்பதற்கு முன்பு அதை எப்படி அடையாளம் காண்பது? நான்கு சிவப்பு கொடிகளை கவனியுங்கள்: கீழ்ப்படிதலைக் கோரும் பயம், ஈகோவை ஊட்டும் புகழ்ச்சி, கேள்விகளை அமைதிப்படுத்தும் கோபம் மற்றும் ஆதாரங்களை நிராகரிக்கும் தவறான உறுதி. ஒரு செய்தி உங்களை சிந்திப்பதை நிறுத்தவும், அவசரமாக வெறுக்கவும் அல்லது காசோலைகள் இல்லாமல் ஒரு இரட்சகரை நம்பவும் கேட்கும்போது இடைநிறுத்தவும். அந்த இடைநிறுத்தமே உங்கள் முதல் கவசம். உங்கள் அன்றாட வாழ்க்கைக்கான எளிய சரிபார்ப்பு பட்டியல் இங்கே. பகிர்வதற்கு முன் ஒரு மூச்சு எடுத்து சரிபார்க்கவும். யார் இதைச் சொன்னார்கள், முழு கிளிப் என்ன, முதன்மை ஆதாரம் எங்கே? குறைந்தபட்சம் மூன்று நம்பகமான விற்பனை நிலையங்களை ஒப்பிட்டுப் பாருங்கள். தலைப்பைத் தாண்டி படிக்கவும். ஏதாவது தவறாக உணரும்போது தலைகீழ் படத் தேடலைப் பயன்படுத்தவும். ஒரு இடுகை ஒரு நொடியில் உங்களுக்கு கோபத்தை அல்லது பெருமையை ஏற்படுத்துகிறது என்றால், நீங்கள் செயல்படுவதற்கு முன்பு அதை குளிர்விக்க விடுங்கள். சமூகத்திலிருந்தும் வலிமை வருகிறது. வேறுபாடுகளைப் பற்றி பேசுங்கள், கையாளுதல்களை எவ்வாறு கண்டறிவது என்பதை குழந்தைகளுக்கு கற்பிக்கவும், பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாக்கும் உள்ளூர் மத்தியஸ்தர்கள் மற்றும் சட்ட உதவிக் குழுக்களுக்கு ஆதரவளிக்கவும். சாதாரண அவதூறுகளை மறுத்து, அச்சுறுத்தல்களைப் புகாரளித்து, கும்பலின் ஆட்சியை விட சட்டத்தின் ஆட்சியைப் பாதுகாக்கும் தலைவர்களைத் தேர்ந்தெடுக்கவும். சாதாரண நாட்களில் நிலையான, அமைதியான மற்றும் துணிச்சலான தர்மம் பின்பற்றப்படுவது இப்படித்தான். அசுரர்கள் பெரும்பாலும் புத்திசாலிகள் மற்றும் சக்திவாய்ந்தவர்கள் என்பதை நமது காவியங்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன, ஆனால் அவர்களின் செயல்திறன் அகங்காரம் மற்றும் கொடுமையாகும். பேத்தை பகுத்தறிவைப் பற்றியும் வெறுப்பு இல்லாமல் செயல்படுவதையும் சத்தியத்தில் உறுதியாக நிற்பதையும் பற்றி பேசுகிறது. நம் சகாப்தத்தில் அந்த தைரியம் அமைதியானது, ஒரு பொய்யை மறுப்பது, ஒரு நண்பரை மென்மையாக சரிசெய்வது மற்றும் அந்நியரைப் பாதுகாப்பது. தினசரி செய்யப்படும் சிறிய தேர்வுகள் இருளுக்கு எதிரான ஒரு சுவராக மாறும். நாம் வெறுப்பை முன்னிறுத்தாத, சிறந்த கேள்விகளைக் கேட்காத, மனிதனை முதலில் பார்க்கும் ஒரு சமூகத்தை கற்பனை செய்து பாருங்கள். கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள் மற்றும் குருத்வாராக்கள் ஆகியவை அமைதிக்கான இடங்களாகும், அரசியலுக்கான போர்க்களங்கள் அல்ல. நீதி என்பது ஒரு முழக்கம் அல்ல, ஆனால் ஒரு பழக்கம் போக்குவரத்து நிறுத்தங்கள் முதல் நீதிமன்ற அறைகள் வரை. அந்த எதிர்காலத்தில் நாம் ஒவ்வொருவரும் விழிப்புடனும் மனத்தாழ்மையுடனும் கருணையுடனும் இருக்க வேண்டும். இது உங்களுடன் பேசினால், நினைவூட்டல் தேவைப்படும் ஒரு நபருடன் அதைப் பகிர்ந்து கொள்ளுங்கள், மேலும் கருத்துகளில் உங்கள் சொந்த அனுபவத்தை எங்களிடம் கூறுங்கள். நமது கடந்த காலத்தை நமது நிகழ்காலத்துடன் தெளிவுடனும் அக்கறையுடனும் இணைக்கும், மேலும் அடித்தளக் கதைகளுக்கு விரும்பவும் குழுசேரவும். எல்லாவற்றிற்கும் மேலாக, உங்கள் மனதை தெளிவாகவும், உங்கள் இதயத்தை நிலையாகவும், உங்கள் செயல்களை கண்ணியத்துடன் இணைக்கவும். அசுரர்கள் எங்கும் செல்லவில்லை, ஆனால் தேர்வு செய்ய நமக்கு அதிகாரம் இல்லை.